அப்போ கவுன்சிலர்லாம் சேர்ந்து மேயரை தேர்ந்தெடுக்கணும். எல்லாம் திருட்டு ஓட்டு போட்டு தே- ஜெயித்த கவுன்சிலர்லாம் சேர்ந்து திருட்டு ஓட்டு போட்டு ஜெயித்த மா சுப்பிரமணியத்தை மேயராகவே தேர்ந்தெடுத்தாங்க. நூற்றி இருபத்தி நாலு வார்டில் தொண்ணூற்றி ஒம்பது வார்டில் மறுதேர்தல் அறிவித்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு, நான் இன்னைக்கு பகிரங்கமாக சொல்கிறேன், ஆவடி எடுத்தீங்கன்னா ஆவடியில் முப்பத்தஞ்சாயிரம் திருட்டு ஓட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
சார், திமுகனாலே கள்ள ஓட்டு. திமுகக்கு எதுவும் தனி வரலாறு இருக்கா? எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்க.
இல்லைம்மா, அவங்க எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்கன்னு இல்லை, அவங்க வந்து தேர்தல்னாவே திமுக தில்லுமுள்ளு செய்கிறது தான் அவங்க தொழில். ஒரு காலத்தில் சிவாஜி கணேசன் ஓட்டி திருட்டு ஓட்டா போட்ட சாதனை செஞ்சது திமுக. அவங்க தொடர்ந்து இன்னைக்கு கடந்த, நீங்கள் ரொம்ப தூரத்துக்கு போவோம், நான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் திமுககாரன் கள்ள ஓட்டு போடுறத கையுங்களவுமாக பிடிச்சி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கொடுத்தாரு. என்ன ஆச்சு? அதையெல்லாம் விசுவலாக வந்து எல்லாத்தோட சமூக ஊடகங்கள்லையும் நம்ம பார்த்தோம், எல்லாத்தையும் காட்டினாங்க. கடைசியில் அந்த கள்ள ஓட்டு போட்டவனை பிடிச்சி கொடுத்தவனை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சா இவர் மேலேயே வழக்கு போட்டு, இவர் பொய் வழக்கு போட்டு பதினஞ்சு நாள் ஜெ முன்னாள் அமைச்சர் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் ஜெயக்குமார் சிறையில் இருந்தாரா இல்லையா? அதனால் கள்ள ஓட்டு பிடிச்ச போடுறவனை தடுத்தாவே தண்டனை தர்ற ஆட்சி இந்த ஸ்டாலின் ஆட்சி. அப்போ இருக்க சொல்ல அவங்க வந்து கள்ள ஓட்டில் அவங்க என்ன? இதை விட ஒரு கேவலம் என்னன்னா, உள்ளாட்சி தேர்தல் இவங்க திமுக நடத்துச்சுல, அந்த உள்ளாட்சி தேர்தலில் சென்னை மாநகராட்சி தேர்தல் நடந்தது. சென்னை மாநகராட்சி அன்னைக்கு வந்து நூற்றி இருபது தொகுதியோ இருபத்தி நாலு தொகுதியோ எனக்கு சரியாக நடவில்லை. அந்த நூற்றி இருபத்தி நாலு தொகுதியில் காலையில் ஒன்பது மணிக்கே இவங்க அடி அடியாட்களை விட்டு எல்லா தேர்தலையும் ஓட்டணும், அவன் ஐஏஎஸ் ஆஃபீஸராக அவங்க இவங்க நீதிபதிகள் ஓட்டெல்லாம் போட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு மூடிட்டு ஒன்பது மணிக்கே எல்லாத்தையும் போட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த அது வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போச்சு. வழக்கு போன உடனே அது இவங்க தேர்தலை முடித்து எல்லாத்தையும் ஜெயிச்சாங்கன்னு அறிவித்து அதுக்கு பிறகு மேயரும் தேர்ந்தெடுத்தாங்க. இன்றைக்கி அந்த யார் இந்த சாருன்னு ஒருத்தர் தேடிட்டு இருப்பாங்க தெரியுமா, அந்த என்ன பேர், அந்த மா சுப்பிரமணியம், அவர் தான் அப்போ மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
மா சுப்பிரமணியம்.
அப்போ வந்து மேயர் வந்து கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்படுற நிலை இருந்தது. அப்போது அப்போ கவுன்சிலர்லாம் சேர்ந்து மேயரை தேர்ந்தெடுக்கணும். எல்லா கவுன்சிலரும் சேர்ந்து எல்லா திருட்டு ஓட்டு போட்டு தே ஜெயித்த கவுன்சிலர்லாம் சேர்ந்து திருட்டு ஓட்டு போட்டு ஜெயித்த மா சுப்பிரமணியத்தை மேயராகவே தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கப்புறம் வழக்கு நீதிமன்றத்துக்கு போச்சு. வழக்கு உச்ச உயர்நீதிமன்றம் வழக்கு தேர்ந்தெடுத்து மா சுப்பிரமணிய கவுன்சிலராக தேர்ந்தெடுத்தது செல்லாதுன்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. அவருக்கே மறுதேர்தல் அறிவித்தாங்க. தொண்ணூற்றி ஒன்பது வார்டில் நூற்றி இருபத்தி நாலு வார்டில் தொண்ணூற்றி ஒம்பது வார்டில் மறுதேர்தல் அறிவித்தாங்க.
அப்படிப்பட்ட ஒரு கேவலமான திருட்டு தேர்தல் நடத்துறதுல புகழ்பெற்ற ஆட்சி திமுக ஆட்சி. இதை முழுக்க முழுக்க சென்னை மாநகராட்சி முழுக்க திருட்டு ஓட்டு போட்டு இவங்க ஜெயிச்சாங்க அப்படின்றத உலகமே அன்னைக்கு பதிவு செஞ்சது. அதனால் திருட்டு ஓட்டு போடுறது அவங்களுக்கு கைவந்த கலை. இன்றைக்கி கூட மரியாதைக்குரிய மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஸ்டாலினுடைய தொகுதியில் ஏறத்தாழ ஒரு நாலாயிரத்தி அறநூறு ஓட்டு கள்ள ஓட்டு, இந்த கள்ள ஓட்டு போட்டு தான் நீங்கள் ஜெயிச்சிங்களா ஸ்டாலின் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு யோக்கியமான முதலமைச்சராக இருந்தால், ஒரு தவறே செய்யாத முதலமைச்சராக இருந்தால் இத்தனை சொல்லி அவங்க ஒரு மத்திய நிதியமைச்சர், சாதாரண யாரோ என்ன மாதிரி ஒரு கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் சொல்லலை, மத்திய நிதி அமைச்சர் சொல்கிறாங்க. அவங்க புள்ளி விவரங்களோட இந்த தொகுதியில், இந்த தெருவில், இந்த இடத்துல இத்தனை பேர், அறுபது பேர் ஒரே பேரில் இருக்கிறாங்க. அவங்க எப்படி ஒருத்தருக்கு அந்த அதே தொகுதியில் மூணு இடத்துல ஒரே பேரில் ஒரே அப்பா ஒரே பேர் மூணு ஓட்டு இருக்குது, இதெல்லாம் எப்படி அவங்க மூணு பேரும் ஓட்டு போட்டிருக்காங்க, அப்போது ஒருத்தருக்கு மூணு ஓட்டு எப்படி போட்டாங்க, இதெல்லாம் நீ போட்டு தான் நீங்கள் ஜெயிச்சிங்களா சொல்லுங்கள் ஸ்டாலின் சொன்னாங்க. இது வரைக்கும்
இதுக்கு மறுப்பு தெரிவிக்கணும்னு சொல்றீங்களா ஸ்டாலின்?
இல்லை. என்னத்துக்கு எது சொன்னாலும் இவங்க சூடு சொர்ணமான ரோஷம் உள்ள அப்பனும் புள்ளியும் ஏன் இதுக்கு பதில் சொல்ல? எங்கே போச்சு இவங்களுக்கு சுய உணர்வு? எங்கே போச்சு இவங்களுடைய தன்மானம்? நாங்கள் சுக திருட்டு ஓட்டு போடல, இதுவில் வந்து கள்ள கொளத்தூர் தொகுதியில் நியாயமாக ஜெயிச்சோன்னு சொல்லணும். நான் இன்றைக்கி பகிரங்கமாக சொல்கிறேன், ஆவடி எடுத்தீங்கன்னா ஆவடியில் முப்பத்தஞ்சாயிரம் திருட்டு ஓட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திமுக அமைச்சர் நாசர் பதிவு செஞ்சு வச்சிருக்காரு. போன உள்ளாட்சி தேர்தல் அப்போது ஒவ்வொரு வார்டுலையும் இவங்க வந்து போலியான பொய்யான திருட்டு ஓட்டு பதிவு செஞ்சு வச்சுருக்காங்க. அதனால தான் இவங்க வந்து அதிகாரிகளை மிரட்டி அச்சுறுத்தி அந்த ஓட்டுக்களை அப்படியே தக்க வச்சுட்டு இவங்க தேர்தல் நேரத்தில் அவங்க பேரில் வந்து திருட்டு ஓட்டு போடுறத தொழிலாக வச்சுருக்காங்க. இன்றைக்கி அந்த அரசு ஊழியர்கள்கிட்ட வந்து வாக்காளர் அடையாள சீட்டு தந்தவொன்னா அதை மொத்தமாக இவங்க வாங்கி வச்சுக்கிட்டு அந்த வாக்காளர்ன்ற பேரில் இந்த திருடர்களை கொண்டு வந்து ஓட்டு போட வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து திமுக செய்து, இது எல்லா தொகுதியிலும் செய்து, இந்த தொகுதியில் செய்யணும்னு சொல்லி அவங்க திட்டம் போட்டு வச்சுருந்தாங்க. நான் இன்னும் சொல்கிறேன், பகிரங்கமாக குற்றம் குற்றம் சாட்டுறேன், இதை திமுக ஏற்கனவே திமுக ஐடி இங்கே வச்சு ஒவ்வொரு வீட்டிலும் போய் இந்த வாக்காளர்கள்லாம் பட்டியல் எடுத்து அவங்க ஃபோன் நம்பர்லாம் வாங்கி அவங்கள வந்து கரெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இந்த எஸ்ஆர்ஐ நடத்தினா அந்த வாக்காளர் வாக்காளர் எண்ணிலிருந்து எல்லாமே மாறும். அதனால் இவங்க எழுத்து இவங்க போட்டு வச்ச திட்டம் எல்லாமே அவுட்டு. அதனால் இவங்க வந்து ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மீடியாக்கெல்லாம் அப்போ பேசு பொருளாக இருந்தது. ஆதார் கார்டை கேட்டு வாக்காளர் ஐடியை கேட்டு எல்லாத்தையும் கேட்டு இவங்க வந்து ஐடி இங்கே வந்து அந்த பெண் நிறுவனத்தினுடைய புள்ளி விவரங்கள், இவங்களுடைய வியூக வகுப்பாளர்கள் கொடுத்த திட்டங்கள் அத்தனையும் இந்த எஸ்ஐஆர் மூலமாக தவிடுபொடி ஆயிடுச்சு. அதனால் அவங்க பதறாங்க, பதைக்கிறாங்க. இவங்களுடைய கள்ள ஓட்டு போடுற ஐடியா இன்றைக்கி செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு பக்கம் வழக்கு போடுறாங்க, இதை நாங்கள் எதிர்க்கிறோம் போராடுறோம்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் திமுகவுடைய அமைச்சர்களை பயன்படுத்தி அதிகாரிகளை பயன்படுத்தி இந்த பிஎல்ஓக்களை மிரட்டி அதை வந்து இப்போ இவங்களே எடுத்துக்கிட்டு செய்ய ஆரம்பி
பிஎல்ஓவே இவங்களாவே மாறிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்களா?
இவங்களே மாறி இதை செஞ்சிட்ருக்காங்க. ஆனாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த பிஎல்ஏ இருக்காங்க, அவங்க ஓரளவுக்கு கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அதை மீறி அதிகாரிகள் இதை செஞ்சால் கூட ஓரளவுக்கு தடுக்க முடியுன்ற நம்பிக்கையோடு நாங்கள் போராடினோம். தேவைப்பட்ட வழக்கு மன்றத்துக்கு போவோம்னு சொல்லி அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கான தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கு.
சரியான வந்து பயிற்சி கொடுக்கலையோன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதுவும் இல்லாம நாளையில இருந்து எஸ்ஐஆர் பணிகளை வந்து செய்ய போறது இல்லைன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்களே, இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது?
அரசு அரசு ஊழியர்கள் அவங்களுடைய பிரச்சனைக்காக அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே ஒழிய, இவங்க வந்து அரசு ஊழியர்கள் ஈடுபட மாட்டோம்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்? அந்த பிஎல்ஓக்களுக்கு அவங்களுக்கு ஊதியம் தரப்படுது தனியார் தேர்தல் ஆணையம் வழியாக. அவங்கள நியமனம் பண்ணுறது யாருன்னா மாநில அரசு தான். இவங்க அந்த ஊழியர்களில் வந்து இவங்க திமுக ஆட்களை நியமிக்கிறது, திமுக ஆட்களை வச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்களே ஒழிய இதுக்கெல்லாம் பயப்படுற நிலைமை கிடையாது. இந்த அரசு இந்த பிஎல்ஓ எஸ்ஆர்ஐயை எதிர்த்தால் அது அரசியல் சட்டத்திற்கு தேர்தல் ஆணைய விதிமுறைகளுக்கு முரணானது. ஒரு முதலமைச்சராக ஸ்டாலின் இதை செய்ய முடியாது, செய்யக்கூடாது. ஆனால் அதை மீறி அவர் செஞ்சிட்ருக்காரு. அவர் வந்து இதை வந்து முறையாக செய்யலைன்னா நிச்சயமாக அது கவர்னர் அதுக்குரிய தக்க நடவடிக்கைகள் எடுப்பார். ஏன்னா தேர்தல் ஆணையத்தை இயங்க விடாமல் அல்லது தேர்தல் ஆணைய பணிகளை குறுக்கீடு இவர்கள் செய்கின்ற உரிமை அவங்களுக்கு இல்லை. அவர் பதவி பிரமாணம் செஞ்சதை அவர் காப்பாற்றணும், ரகசிய காப்பு க பிரமாணத்தின் வழி நடக்கணும். அவர் அதை செய்யாமல் அவர் வந்து திமுக திருட்டு ஓட்டு போட்டு ஜெயிக்கணுன்றதுக்காக தன்னுடைய அரசியல் சட்ட கடமைகளை மீறுவாரானால் அல்லது இந்த எஸ்ஆர்ஐ தேர்தல் ஆணையத்தினுடைய பணிகளுக்கு இவர் ஒத்துழைப்பு தர மறுத்தால் அல்லது செய்ய மாட்டேன்னு மறுத்தால் அதை வந்து அவங்க சட்ட ரீதியாக அதை எதிர்கொள்வாங்க. நான் என்ன எனக்கு தெரிஞ்சு அரசியல் சட்ட கடமைகளை நிறைவேற்ற மறுக்கின்ற ஒரு முதலமைச்சரோ அல்லது ஆட்சியாளர்கள் இருந்தால் அந்த இடத்தில் மத்திய அரசு தன்னுடைய ஜனாதிபதியை ஆட்சியை பயன்படுத்த பிரகடனப்படுத்த முடியும். அதனால் அரசியல் சட்டம் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு அதுக்கான வழிவகை இருக்குது. அதனால் அவங்க அவங்களுக்கு ஸ்டாலினுக்கு அதை யாராவது ஒரு வழக்கறிஞர்களோ அல்லது அவங்க சட்ட நிபுணர்களோ சொல்லியிருப்பாங்க. அதனால் அதெல்லாம் அவர் செய்ய முடியாது. அப்படி செஞ்சால் அந்த ஒரு மாதத்துக்கு இந்த ஆட்சியை கூட சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்குது, ஜனாதிபதிக்கு இருக்குது.
இன்னும் ஒரு மாசத்துல திமுக ஆட்சி முடிஞ்சிடும்ன்றீங்களா?
இல்லை இல்லை, இவங்க இதை செய்ய மாட்டேன், எங்களுடைய அலுவலர்கள் செய்ய மாட்டாங்க, அவங்கள வந்து செய்ய வைக்க எங்களுக்கு துப்பு இல்லை, திராணி இல்லை, தெம்பு இல்லை, யோகியதை இல்லைன்னு சொல்லி அவங்க சொல்லுவா சொன்னால், அது ஒரு முதலமைச்சராக இருந்து ஸ்டாலின் சொன்னார்னா, அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்தை சஸ்பெண்ட் செய்வதற்கு மத்திய அரசுக்கு ஜனாதிபதிக்கு உரிமை இருக்குது. அது கவர்னர் அதுக்கான முயற்சிகளை நிச்சயமாக மேற்கொள்வார். ஏன்னா இந்த கவர்னரை பொறுத்த வரைக்கும் இந்த அரசை பார்த்து பயப்படுறவர் இல்லை. அவர் ச அரசியல் சட்ட கடமைகளை செய்யக்கூடியவர், செய்ய செய்து வருபவர். அதனால் சட்டப்படி அவர் நடவடிக்கை மேற்கொள்வார்.
நன்றி சார்.
நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.